உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். இது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. இந்த பெயர்ச்சியினால் 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும், இவர்கள் என்ன விதமான பரிகாரங்களை அடுத்த 2.5 ஆண்டு காலம் செய்யலாம் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி காலம் ஆரம்பம். 12ஆம் இடத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் விரய சனி என்று சொல்லக்கூடியது. ஸோ இந்த விரய சனி நமக்கு நன்மையை செய்யுமா அல்லது தீமையை செய்யுமா, எப்படிப்பட்ட ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே இந்த ஏழரை சனி வயதிற்கேற்றாற் போல தான் பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த ஏழரை சனி காலம் அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு அப்படிங்கும் பொழுது, மேஷராசியில் அடுத்த 2.5 ஆண்டு காலம் பிறக்கக்கூடிய குழந்தைகள், அப்போ ஒரு வயதிலிருந்து பிறந்த நாள்ல இருந்து இந்த குழந்தைங்களுக்கு ஒரு 30 வயது வரைக்கும் இந்த ஏழரை சனிங்கிறது அடுத்த 30வது வயதுல தான் இவங்களுக்கு வரும். அப்போ இந்த பிறப்பிலிருந்து 30, 30லேருந்து 60, 60க்கு மேல் இந்த இடைப்பட்ட இந்த வயதை நம்ம எடுத்துக்கொண்டோமானால் இந்த விரய சனி என்பது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த விரயத்தில் நம்ம வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், வாகனங்கள் மாற்றக்கூடிய யோகங்கள், நமக்கு ஏதாவது வேலையில் மாற்றங்கள், இல்லை வேலையில் வேறு வேலை நம்ம தேடக்கூடியது, இப்படி பொதுவாக நமக்கு அலைச்சல்கள். சனி பகவானாலே நமக்கு நம்ம நிறைய நம்ம உடலால் உழைப்பு அப்படிங்கிறதான். ஸோ சனி பகவான் என்ன பண்ணுவார், இந்த ஏழரை சனி காலத்தில் விரய சனி வரும் பொழுது அதிகமான அலைச்சலை கொடுப்பார். ஸோ இந்த அலைச்சல் சம்டைம்ஸ் நமக்கு அலைவோம், ஆனால் அதற்கான பிரயோஜனம் இருக்காது. ஸோ இது 2.5 ஆண்டு காலம் நம்ம ஐயோப்பா இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நம்மளால் முன்னுக்கு வர முடியலையே அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக வரும். அதுவும் வேலை தேடக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கு, படிக்கக்கூடிய இளைஞர்கள் இல்லை படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் இவங்களுக்கெல்லாம் எடுத்துட்டோம்னா நிறைய சோம்பேறித்தனம் வரும், தூக்கம் தூக்கமாக வரும், புக்கை திறந்தோன்னாலே மறந்து போயிடும். ஸோ சனி பகவானை நம்ம மந்தன்னு கூப்பிட்றதுக்கான காரணம் என்னென்னா, நம்மளுடைய உழைப்பை அதிகம் எடுத்துக்கொண்டு அதற்கான பலனை குறைவாக கொடுப்பது தான். இந்த ஏழரை சனி காலம் 30 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அவர் நிச்சயமாக கொடுப்பார். குரு பகவான் நமக்கு 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். லாபத்தில் ராகு பகவான் வரப்போகிறார். அதனால் நமக்கு கேட்ட இடத்துல கடன் வசதி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சியில் நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியும் வருவது அப்படிங்கும்போது 5ஆம் இடத்திற்கு நமக்கு சிம்ம ராசியில் கேது பகவான் வருகிறார். அதனால் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு, நீங்கள் ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கீங்க, உங்களுக்கு விரயச்சனி எப்படி அந்த விரயத்தை நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது. இப்போ நம்ம ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கோம் அப்படின்னா குழந்தைங்க கண்டிப்பாக ஒரு திருமண வயதில் இருப்பாங்க. அதனால் இந்த ஏழரை சனி ஆண்டு காலம் கல்யாணத்திற்காக நம்ம செய்யக்கூடிய சுப விரயங்கள், வீடு வாங்கக்கூடிய சுப விரயங்கள், வாகனங்கள் மாற்றக்கூடியவை, இது எல்லாமே நாம் ஒரு 2.5 ஆண்டு காலத்திற்கு தகுந்தாற் போல கடன் வாங்கி நம்ம அந்த கடனை அடைக்கக்கூடிய கஷ்டத்தை நாம் கண்டிப்பாக பட வேண்டும். இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 30 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மெனோபாஸ் பீரியட், இதில் நிறைய மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரலாம். ஒரு சிலருக்கு வந்து அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்டது, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அறுவை சிகிச்சையோ இல்லை இப்போ தான் நமக்கு வந்து மெடிக்கல் ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன்னு போனாலே ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம உடம்பு நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸை நம்ம செஞ்சிட்டாலே சனி பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் என்று நம்ம நினைத்து கொள்ளலாம். ஸோ பெண்கள் மேஷ ராசியில் இருக்கிறவங்க 30 to 60 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மெனோபாஸ் பீரியடில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. எப்பொழுதுமே விரய சனி வந்தால் அடுத்தது நமக்கு ஜென்ம சனி வரும். ஸோ இதை மனசில் வச்சுட்டு உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் அதில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். நம்ம செய்யக்கூடிய பெரிய தவறு என்னென்னா, எதுக்கு தேவையில்லாமல் போய் செலவு பண்ணிட்டு ஏன் போய் நம்ம டாக்டர் பார்க்கணும், எதுக்கு நம்ம போய் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு. நீங்கள் டாக்டர் சொன்னாங்கன்னா போய் பண்ணிவிடுங்க. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு மருத்துவ செலவோ அல்லது தேவையில்லாத அனாவசியமாக நமக்கு எல்லா ரிப்போர்ட்ஸும் நல்லா இருக்குன்னு வரும், ஆனாலும் நம்ம போய் அதை செலவு செய்யணும் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய ஒரு நீதின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அதனால் பெண்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதில் திருமணம், காதல் திருமணங்கள், இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த ஏழரை சனியில் நமக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரும். இரண்டாவது திருமணம் பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுக்கும். இதில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு நம்ம பிரிக்கும்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நல்லா இருக்குது. ஆனால் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, ஒரு ஏழரை சனி காலத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு வருஷ காலம் போராடி ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி ஆரம்பமே கொஞ்சம் நல்லா டாப்பில் தூக்கி விட்டுரும்.
கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஸோ இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த ஏழரை சனி காலம்ங்கிறது ஒரு தனித்தனியான ஒரு வித்தியாசமாக பலன்கள் வித்தியாசப்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த மேஷராசியில் இருக்கிறவங்க சந்திக்க போகிறாங்க. சரி, இப்படிப்பட்ட ஒரு ஏழரை சனி காலத்தில் வியாபாரத்திற்கு கடன் வாங்கலாமா? விரயத்தில் வருது, நான் வியாபாரம் பண்ணணும், விரிவாக்கம் செய்யணும், புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்க வேண்டும், இதில் நான் எப்படிப்பட்ட ஒரு தொழில் விஷயத்தில் நான் அமைத்து கொள்வது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் இப்போ இந்த மே 29 நமக்கு சனி பெயர்ச்சின்னா ஒரு அக்டோபர் வரைக்கும் நம்ம கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. இந்த தொழில் நம்ம செய்யலாமா அப்படின்னா மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாத இறுதி வரைக்கும் நாம் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நம்ம தொழில் விரிவாக்கம், புதிய தொழில் தொடங்குவது மற்றும் கூட்டு தொழில் வியாபாரம் செய்வது, இது எல்லாமே அக்டோபர் மாதத்திற்கு பிறகு செய்வது நமக்கு ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒன்றாக அமையும். இந்த ஏழரை சனி காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள். மேஷ ராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனி காலத்தில் நிறைய சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. உங்களால் எத்தனை கோவிலுக்கு கொடுக்க முடியுமோ, அது விநாயகர் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், மாரியம்மன் ஆலயமாக இருக்கலாம், முருகன் கோவிலாக கூட இருக்கலாம். நல்லெண்ணெய் தானம் என்பது மேஷராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் செய்து வர இந்த ஏழரை சனி காலத்தில் இவர்களுக்கு சனியினுடைய பார்வை, அதனுடைய கடுமையான வீரியம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல சனிக்கிழமைகளில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது. இந்த தயிர் சாதம் அன்னதானத்தில் என்ன, இந்த சனி பகவானுக்காக என்ன நம்ம குறிப்பாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாதம் செய்து அந்த நம்ம சமைச்ச சாதத்தில் குளித்து விட்டு கொஞ்சம் சுத்தமாக நம்ம சாதம் செய்து அதை நம்ம வீட்டில் இறைவனுக்கு அதை தயிர் சாதம் படையலாக எடுத்து அதை நம்ம காகத்திற்கு அன்னமாக இட்டு அதையும் நம்ம பிறகு தானமாக கொடுத்தோம். அதில் ஒரு பங்கு காக்கைக்கு மேலே நம்ம சாதம் வைக்கலாம், மீதி இருக்கக்கூடிய சாதத்தை நம்ம தானமாக கொடுத்துக்கிறது இந்த ஏழரை சனி காலத்தில் நல்லது. இதில் நம்ம தானமாக கொடுக்கக்கூடிய சாதம் காக்கைக்கு கொடுக்குற சாதத்துலேயும் கடுகு தாளிக்காத சாதமாக இருக்க வேண்டும் இந்த தயிர் சாதத்தில். ஸோ அதனால தான் நான் இது ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த சனி பகவானுக்காக செய்யக்கூடிய பரிகாரம். ஏன் தாளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, சாதம், அதில் இருக்கிற தயிர், அதில் கொஞ்சம் உப்பு, இது மூன்று மட்டும்தான் இருக்கணும். இதில் நம்ம சுவைக்காக ஒரு ஊறுகாய் வச்சோ இல்லை தாளித்தோ அந்த மாதிரி நம்ம சனி பகவானுக்கான தானங்களில் செய்யக்கூடாது. ஸோ இதை கரெக்டாக நீங்கள் 2.5 வருஷம் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்ரி சாட்டர்டே சனி பகவானுக்கு உண்டான வீரியம் நிச்சயமாக குறையும். முடிந்த வரையில் சனிக்கிழமையில் கருடாழ்வாரையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபட ஏழரை சனியினுடைய பாதிப்பு குறையும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.